Hi friends, welcome back to my channel தையல் பழகு. நான் உங்கள் தையல் பழகு saro பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன கிளாஸில் த்ரீ டாட் ப்ளவுஸை வந்து எப்படி வந்து நம்ம அளவு பிளவுஸ் வச்சு பேட்டர்ன் போடணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க த்ரீ டாட் ப்ளவுஸை கன்வெர்ட் எப்படி பிரின்சஸ் கட்டாக சேஞ்ச் பண்ணுறது, அந்த டிப்ஸ் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம வந்து இன்றைக்கி த்ரீ dart Blouse Pattern வச்சு நம்ம எப்படி நம்ம பிரின்சஸ் கட்டாக சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஒரு மாடல் ப்ளவுஸும் நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த த்ரீ டாட் பேட்டர்னும் எடுத்து வச்சுட்டு அதை எப்படி பிரின்சஸ் கட்டாக நம்ம ஈஸியான மெத்தடில் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு கிளாஸை சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லரிங் ரிலேட்டடான கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க இன்னைக்கு கிளாஸில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம் பிரின்சஸ் கட் எப்படி போடணும் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேட்டர்ன் சீட் எடுத்துக்கோங்க. சார்ட் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் அன்ரூல்டு, அதாவது க அன்ரூல்டு பேப்பர், ஒயிட் பேப்பர் இருக்கும் இல்லையா, A four sheet A five சீட்னு கேட்டிங்கன்னா ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. புக் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய ஏ ஃபைவ் சீட்லேயே வந்து வித்து அதிகமாக இருக்கிற சைஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த த்ரீ டாட் பேட்டர்னை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அளவு ப்ளவுஸு த்ரீ டாட் பேட்டர்ன் வச்சு ஈஸியாகவே பிரின்சஸ் கட் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு இந்த மாதிரி பேட்டர்ன் சீட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெஃபரன்ஸ் லைன் வந்து ஆஃப் இன்ச்சுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அன்ஈவனாக இருக்கிறத ஈவன் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அங்கே வந்து நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த த்ரீ டாட் பேட்டர்னை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. நெக் ஏரியா, ஷோல்டர் ஏரியா, அதுக்கப்புறம் சைடு ஏரியா, அதுக்கப்புறம் கீழே வேஸ்ட் ஏரியா எல்லாமே வந்து அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. அந்த டாட் இருக்கிற இடத்துலையும் அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம எங்கேயுமே கேப் இல்லாமல் அந்த டாட் இருக்கிற பிளேஸில் எல்லாமே இடத்துலையும் சுற்றியும் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து இப்போ எந்த சேஞ்சுமே பண்ணலை. பேட்டர்னில் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கிற த்ரீ dart பேட்டர்ன் அளவு பிளவுஸ் வச்சு நம்ம த்ரீ டாட் பேட்டர்ன் போட்டு வச்சிருக்கோம். அந்த த்ரீ டாட் பேட்டர்னை வந்து அப்படியே armhole area, side area, waist area, neck area எல்லாமே நம்ம அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கிறோம். டாட் ஏரியாவையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பேட்டர்னை எடுத்துகிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இந்த த்ரீ டாட் பேட்டர்னை வந்து நம்ம ஈஸியாக வந்து பிரின்சஸ் கட்டாக சேஞ்ச் பண்ணிடலாம். ஒரு சில ஒரு சில மெத்தட் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும். ஒரு சில மெஷர்மெண்ட் மட்டும் மார்க் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பாம்கோல் ஏரியாவையும் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஷோல்டர் வந்து ஹைலைட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ உங்களுடைய அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. மாடல் பிளவுஸ் எடுத்துட்டு ஹூக்பட்டி ஏரியாவில் வந்து நீங்கள் சென்டரில் வந்து சென்டர் பஸ்ட் டாட் வந்து மார்க் பண்ணியிருப்பீங்க. சென்டர் பஸ்ட் டாட் வந்து பிளவுஸில் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹூக்பட்டி சைட்லேருந்து அண்டர் பஸ்ட் டாட் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஹூக்பட்டி சைடில் தான் அளந்து எடுக்கணும். சென்டர் பஸ் டாட்டிலிருந்து நம்மளுடைய ஹூக்பட்டி சைட்லேருந்து அந்த அண்டர் பஸ் டாட் வரைக்கும் உள்ள லென்த் வந்து அதுதான் வந்து உங்களுடைய அப்பெக்ஸ் பாயிண்ட்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய ப்ளவுஸில் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு த்ரீ இன்ச் வந்து தான் த்ரீ இன்ச் நான் பேட்டர்னில் மார்க் பண்ணிட்டேன். ஸோ நெக் ஏரியாவில் வேஸ்ட் ஏரியாவில் அந்த த்ரீ இன்ச் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அண்டர் பஸ்ட் டாட் வந்து நம்ம அகலம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அண்டர் பஸ்ட் டாட்டுடைய ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய ஃபஸ்ட்டு டாட் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, அந்த ஃபஸ்ட்டு டாட்டுடைய ஹைட் எவ்வளோ இருக்கோ அதை வந்து பேட்டர்னில் நம்ம எங்கே அந்த த்ரீ இன்ச் மார்க் பண்ணமோ, அபெக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணமோ அந்த அபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து வெயிஸ்ட் ஏரியா வரைக்கும் நம்ம அந்த லைனை வந்து டூ இன்ச் அப்படிங்கிறத நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கணும். ஸோ வெயிட் வெயிஸ்ட் ஏரியாலையும் நம்ம அந்த அபெக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு அந்த அபெக்ஸ் பாயிண்ட் சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே அந்த வெயிஸ்ட் ஏரியா மார்க்கிங்கை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இங்கே தான் நம்ம பிரின்சஸ் கட் ஷேப் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ எனக்கு அபெக்ஸ் பாயிண்ட் வந்து ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் வந்து த்ரீ இன்ச் வருது. உங்களுடைய ப்ளவுஸ்க்கு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து கீழே வேஸ்ட் ஏரியாவுக்கு நம்ம த்ரீ இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம், அதை வந்து கனெக்ட் பண்ணி விட்டாச்சு விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன மார்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. உங்களுடைய த்ரீ டாட் பேட்டர்ன் எடுத்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டாட்டுக்கு அகலம் கொடுத்துருப்பீங்க. ஸோ அது வந்து எவ்வளோ லென்த்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த டாட் ஏரியாவை ரெண்டு பாயிண்ட்டையும் ஒரு இடத்துல பேப்பரில் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டாட் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துலையோ எண்ட் ஆகிற இடத்துலையோ எண்டிங் பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அளந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய டாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. என்னுடைய டாட்டுடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் கேப்பில் இருக்குது. அந்த ஒன்றரை இன்ச்சு தான் நம்ம பேட்டர்னில் வந்து மார்க் பண்ணணும். ஸோ இப்போ ஒன்றரை இன்ச் இருக்குது. ஸோ டாட்டுடைய அகலத்தை வேஸ்ட் ஏரியாவில் நம்ம apex point three inch mark பண்ண லைனில் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிட்டு அந்த மாதிரி கிராஸாக சென்டர் பஸ்ட்டில் ஒரு அபெக்ஸ் பாயிண்ட் அண்டர் பஸ்ட் ஏரியாவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கணும்.
ஓகே, இப்போ நம்ம அண்டர் பஸ்ட் ஏரியாவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டையும் இப்போ நம்ம மார்க் பண்ண அந்த டாட்டுடைய அகலத்தையும் நம்ம அந்த கிராஸாக ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம ஷேப் எடுக்கணும். இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கர்வாக வந்து ஜாயின் பண்ண தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கிராஸ் லைனை வந்து மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிக்கோங்க. மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு அதில் பாதியில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து உள்பக்கமாக ஒரு பாயிண்ட் ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. அந்த செகண்ட் ரெண்டு பாயிண்ட்டுடைய மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி அந்த மிட் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது பாயிண்ட் ரெண்டு லைன் மார்க்கிங் கூடிய மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி மார்க் பண்ணி வெளிப்பக்கமாக ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வ் வந்து ஷேப்பாக வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து இந்த மாதிரி நீங்கள் கர்வாக வந்து அழகாக எடுத்துக்கலாம். ஸோ நான் மார்க் பண்ண மாதிரியே நீங்களும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து அழகாகவே கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கிராஸ் லைனில் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு பாயிண்ட் ஒன் இன்ச் உள்பக்கமாக ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு பெண்ட் எடுத்துக்கோங்க. செகண்ட் மார்க்கிங்கில் ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி அதுலேருந்து வெளிப்பக்கமாக ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணி ரெண்டாவது பெண்ட் வந்து கர்வாக எடுத்துக்கோங்க. ஸோ பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ஃப்ரீ ஹேண்ட்லேயே ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம எல் ஷேப்பில் வந்து பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து அழகாக கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி கர்வாக தான் இருக்கணும். பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து இந்த மாதிரி கர்வாக தான் எடுக்கணும். இந்த மாதிரி பென் இந்த மாதிரி கிராஸாவோ இல்லை ஸ்ட்ரெயிட்டாவோ வந்து இருக்கவே கூடாது. உங்களுடைய ஷேப் வந்து அழகாக இருக்கணும். அந்த எல் லைனில் எங்கே வேணால் அந்த ஷேப் வந்து வரலாம். ஆனால் வந்து அழகாக இந்த மாதிரி பெண்ட் ஆகி கிடைக்கணும். அப்போ தான் அந்த பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு பேப்பரில் நான் மார்க் பண்ணி காட்டுறேன். எல் லைன் ஷேப்லேருந்து அந்த பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து எந்த இடத்துல வேணாலும் வரலாம், எந்த லைனில் வேணாலும் வரலாம். ஆனால் அந்த எல் ஷேப்புடைய மேல் பக்கமாகவும் வரலாம், சென்டர்லேயும் வரலாம், இல்லை உள் பக்கமாகவும் வரலாம். அந்த ஷேப் வந்து எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அந்த மாதிரி கர்வாக அழகாக எடுக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கவே கூடாது. மேலேருந்து அப்படியே ஒரு பெண்டாகி வந்து கீழே வந்து கனெக்ட் ஆகணும். ஸோ அப்போ தான் அது பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சு கரெக்டாக வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயே அழகாக வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி எல் லைன்லேருந்து வெளிப்பக்கமாகவும் இருக்கலாம், மிட் பாயிண்ட்லேயும் இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய பஸ்ட் ஏரியாவிலையும் கனெக்ட் ஆகலாம். ஆனால் அந்த எல்லோடைய ஷேப் எப்படி இருந்தாலும் அந்த பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் மட்டும் நம்ம அழகாக வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ நான் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணுற மாதிரியே நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டுடைய ஷேப் வந்து எல் லைனில் வந்து அழகாக இந்த மாதிரி கர்வாக வந்து மேலேருந்து கர்வாக வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஜாயின் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கர்வாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஷேப் வந்து அழகாக கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய த்ரீ டாட் பேட்டர்ன் எடுத்துகிட்டு ஆம்கோலுடைய டாட் ஏரியா இருக்கும் இல்லையா, அந்த டேட் டாட் ஏரியாவை கொண்டு வந்து நம்ம இப்போ போட்டிருக்கிற ட்ரேசிங்குடைய ஆம்கோல் ஏரியாவில் வச்சுக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஷேப் எடுத்திருக்கோம், அந்த பாயிண்ட்டில் இன்னொரு பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பஸ்ட் பாயிண்ட்டை கொண்டு போய் பஸ்ட் ஏரியாவில் வைங்க. அதாவது ஆம்கோல் டாட்லேயே வந்து பஸ்ட் டாட்டும் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த பஸ்ட் பாயிண்ட்டை வந்து ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு இன்னொரு பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வச்சுட்டு இன்னொரு பாயிண்ட்டு இன்னொரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா, எண்டிங் பாயிண்ட், அதை வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி கர்வாக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுடைய பிரின்சஸ் கட்டுடைய ரெண்டாவது ரெண்டாவது ஷேப்பு. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் இருக்கும், ரெண்டாவது ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் தான் நம்ம வந்து சைடில் வந்து ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணி பிரின்சஸ் கட்டாக வந்து நம்ம மேக் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் டீட்டெயில்டாக வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ வேறு எதுவுமே பண்ணலை. நம்ம டாட் ஏரியாவை கொண்டு வந்து ஆம் டாட் ஏரியாவை கொண்டு போய் ஆம்கோல் உள்ள இடத்துல வச்சுட்டு ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணதில் இன்னொரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பஸ்ட் ஏரியாவை கொண்டு போய் பஸ்ட் பாயிண்டில் வச்சுட்டு இன்னொரு பாயிண்ட்டை மார்க் பண்ணி இந்த மாதிரி பெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ரெண்டு கர்வையுமே நம்ம வந்து செக் பண்ணணும். லென்த் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ஷேப் எடுத்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஆம்கோல் ஏரியாலேருந்து எல் லைனில் ஒரு ஷேப் எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு டைம் வந்து அளந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக inch by inch by move பண்ணி மூவ் பண்ணி அதோடைய லென்த் வந்து எவ்வளோ இருக்குது, ஸ்ட்ரெயிட் லைனில் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நைன் இன்ச் வந்தது. ரெண்டாவது தடவை செக் பண்ணுறப்ப எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் இன்ச்சுது. ஸோ ஒன் டைம் மட்டும் செக் பண்ணி விட்டுறாதீங்க, ரெண்டு மூணு டைம் செக் பண்ணி ரெண்டு ஒரே மெஷர்மெண்ட் ரெண்டு தடவை கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒன்று நான் வந்து இப்போ தேர்ட் டைம் அளந்து பார்க்குறேன். ஸோ தேர்ட் டைம் அளந்து பார்க்கலையோ எனக்கு same eight point seven five inch வந்தது. அதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து ரெண்டாவது கர்வாக வந்து ஒரு பெண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த கர்விங் பாயிண்ட் வந்து எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் எடுத்து அளந்து வச்சுருக்கோம், அதே பாயிண்ட் வந்து இங்கே எங்கே வருது அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கால் இன்ச் அதிகமாக வருது.
நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் லைனை விட கர்வாக இருக்கிற இடத்துல வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் லைனை வந்து மெஷர்மெண்ட் எப்பவுமே வந்து கம்மியாக வரும். கர்வாக இருக்கிறப்போ அந்த இடத்துல அதிகமாக தான் வரும். அதை நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணி நம்ம கரெக்ட் கரெக்ஷன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்வ் லைனில் எனக்கு நைன் இன்ச் வருது. உங்களுக்கு எவ்வளோ வருதோ இந்த மாதிரி அளந்து பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் ரெ ரீசெக் பண்ணுங்கள், கரெக்டாக வருதான்னு ரெண்டு மூணு டைம் ரீசெக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நைன் இன்ச் வருது. அப்போ eight point seven five inch தான் வரணும். ஆனால் கால் இன்ச் வந்து அதிகமாக வருது. அந்த கால் இன்ச்சை வந்து மேலே ரெடியூஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி வேஸ்ட் ஏரியாவில் ஈஸியாக வந்து எங்கே ஜாயின் ஆகுதோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். நம்ம பிரின்சஸ் கட் வந்து மார்க்கிங் வந்து ரொம்பவுமே ஈஸியாக வந்து த்ரீ டாட் பேட்டர்ன் வச்சு வந்து நம்ம ஈஸியாக மார்க் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி த்ரீ டாட் பேட்டர்னுக்கு வந்து பட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அதே பட்டியை நீங்கள் பிரின்சஸ் கட்டுடைய ப்ளவுஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப பட்டி பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து ப பேட்டர்ன் த்ரீ டாட் பேட்டர்ன் வந்து போட்டு வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த பட்டி பார்ட்டை எடுத்துக்கோங்க. அந்த பெல்ட் பார்ட்டை எடுத்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரு பாயிண்ட், அதாவது அபெக்ஸ் பாயிண்ட் வந்து த்ரீ இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம். அதை வந்து பட்டியோட ஏரியாவில் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டோம் இல்லையா, அந்த லைனை மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்கிங்கை கொண்டு போய் நீங்கள் ரெண்டாவது ஒரு பாயிண்ட் அந்த டாட்டுடைய அகலம் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ண லைன் மேலே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேர்வ் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த கேர்வில் கொண்டு போய் வைங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெட் பட்டி பாட்டில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்ட இடத்த மார்க் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் நம்ம கேர்வாக எடுத்த லைனை வச்சு பார்த்தீங்கன்னா பட்டி கரெக்டாக நச்சுன்னு வந்து ஜாயின் ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து பிரின்சஸ் கட் பேட்டர்ன் வந்து நீங்கள் த்ரீ டாட் பேட்டர்ன் வச்சு ஈஸியாக வந்து மேக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம மாடல் ப்ளவுஸ் வச்சு த்ரீ டாட் பேட்டர்ன் வச்சு நம்ம வந்து பிரின்சஸ் கட் பேட்டர்ன் வந்து போட்டு பார்த்தாச்சு. பட்டியும் வந்து கரெக்டாக வந்து நம்ம மேக் பண்ணிடலாம். ஒரு த்ரீ டாட் பேட்டர்ன் வச்சு நீங்கள் வந்து பிரின்சஸ் கட் வித் பெல்ட்டும் பிரின் த்ரீ டாட் வித் பெல்ட்டும் ரெண்டுமே வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம கட்டிங் ப்ராசஸ் வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் பெண்ட் எடுத்திருக்கோம். அந்த பிரின்சஸ் கட் இதையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து நம்ம நெக்குடைய போர்ஷன் ஏரியா, ரெண்டாவது வந்து சைடு ஏரியா, அந்த சைடு ஏரியாவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த ஆம் ஷோல்டர் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக் ஏரியாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷோல்டர் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அபெக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணி ஒரு கர்வாக பெண்ட் எடுத்தோம், அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஆம்கோல் வரைக்கும். ரெண்டாவது சைடு ஏரியாவுக்கு நம்ம சைடு பிரின்சஸ் கட் வந்து ரெண்டாவது கர்வ் வந்து எடுத்திருக்கோம், அதை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த டாட் ஏரியாவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரின்சஸ் கட் ஷேப்பையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, நம்ம த்ரீ டாட் பேட்டர்ன் வச்சு ஈஸியாக வந்து பிரின்சஸ் கட் மேக் பண்ணியாச்சு. பட்டியும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ஒன் டூ அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சென்டர் பஸ்ட் டாட்டையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே, நம்ம பேட்டர்னில் வந்து வித்தவுட் சீமில் தான் போட்டிருக்கோம். நம்ம லைனிங்கில் கட் பண்ணுறப்போ சீமோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லா பிகினருக்கும் வந்து எப்படி த்ரீ டாட்டை வச்சு பிரின்சஸ் கட் மேக் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராகவே புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய டெய்லரிங் ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி என்னென்ன வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.